நடிகர் சூர்யா சரவணன் சிவகுமார் அப்படிங்கிற இவருடைய இயற்கையான பெயரை சூர்யா அப்படிங்கிற பெயரா சினிமாக்காக மாத்திக்கிட்டாரு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஏழாம் ஆண்டு வெளியான நேருக்கு நேர் படம் மூலமா இவர் தமிழ் சினிமால அறிமுகமாகிறாரு. அறிமுகமானதுல இருந்தே நிறைய ஹிட் படங்கள் இல்ல வசூல் ரீதியாகவும் விமர்சன ரீதியாகவுமே வரவேற்பில்லாத படங்கள் அப்படின்னு மாறி மாறி சில படங்கள் கொடுத்துட்டு இருந்தாரு. ஆனாலுமே தன்னை நோக்கி சினிமா வாழ்க்கையில எவ்வளவு விமர்சனங்கள் வந்தாலுமே அது எல்லாத்தையும் தாண்டி அடுத்தடுத்த படங்கள்ல பெட்டரான ஒரு கேரக்டர் கொடுத்துட்டு இருப்பாரு நடிகர் சூர்யா. அவருடைய நடிப்புல வெளியான டுவெண்ட்டி ஃபோர், அதே மாதிரி மாற்றான், பேரழகன், இப்படி எக்கச்சக்கமான நல்ல படங்கள் சொல்லிட்டே போகலாம். இப்போ வரைக்குமே தன்னை நோக்கி வந்துட்டு இருக்க எந்த நெகட்டிவ் கமெண்ட்ஸையும் அவர் கண்டுக்கிறதே கிடையாது. அதையும் தாண்டி இந்த படிக்கிறதுக்காக கஷ்டப்படுற மாணவர்களுக்காக அவர் செஞ்சுட்டு இருக்க உதவி அப்படிங்கிறது ரொம்ப பெருசு. சமீபத்தில் ஒரு விபத்து பார்த்தோம்ல, ஸ்டன் மாஸ்டர் வந்து உயிரிழந்துட்டாரு ஷூட்டிங் ஸ்பாட்ல அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த மாதிரி விஷயங்கள் நடக்கிறதுக்கு முன்னாடியே ஸ்டன் மாஸ்டர்ஸ் எல்லாத்துக்குமே பத்து லட்சம் ரூபாய் பணம் கொடுத்திருக்காரு நடிகர் சூர்யா. ஸோ சமுதாயத்துக்கு தெரியாத நிறைய நல்ல விஷயங்களை அவர் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ அப்படிப்பட்ட ஒரு மனுஷனுக்கு இன்னைக்கு பர்த்டே. ஸோ tamil fm சார்பாக நாங்களும் அவருக்கு வாழ்த்துக்களை சொல்லிக்கிறோம்.